அதே நேரத்துல இறந்த பிறகு சொர்க்கம் என்றும் நரகம் என்றும் நாம் ஏமாந்து கொண்டு இருக்கிறோமே, அதுல சில உண்மையை நான் சொல்றேன். சொர்க்க நரகம்னா இன்ப துன்பம் தானே வச்சு சொல்றாங்க. நரகம் என்று சொன்னா மனிதனாக இருக்கிறேன் என்று நினைச்சாலே பல துன்பங்களும் தொல்லைகளும் இருக்குது. அதை நரகம் என்று சொல்றாங்க. சுவரகம் உயிர் தான் நான், அந்த உயிர் சக்தியில இருக்கக்கூடிய இறைநிலை தான் நான் என்று தெரிந்தால் அது இன்பமயம், அது ஸ்வர்க்கம் என்று சொன்னாங்க. சாதாரண இடத்துல என்ன எடுத்துக்கொண்டாங்க? நீ நல்லது செய்த, எனக்கு தர்மம் கொடுத்த, அதை செய்த, இதிலெல்லாம் நீ இறந்த பிறகு அங்க சொர்க்கம் இருக்குது, அங்க போனா அவ்வளவும் திரும்பி 1க்கு 100 வந்துடும். இவன் இந்த உலகத்துல வியாபாரத்திலேயே இருந்து மூழ்கி இருந்தவன், கொடுக்கல் வாங்கல் அதுல. அப்போ ஒன்று கொடுத்தா ரெண்டு வருதுன்னா போதும், உடனே இருக்கிற சொத்தெல்லாம் கொடுத்துருவான். அந்த பேராசைனால, அந்த பேராசைய இயல்பான ஆசையை வைத்துக்கொண்டு உனக்கு செத்த பிறகு அது கிடைக்கும், செத்த பிறகு இன்பம் கிடைக்கும் என்று சொல்லி அப்படி ஒரு கட்டுக்கதைகள் சொல்லி ஏமாற்றி வரக்கூடிய ஒரு கூட்டு இயக்கத்துலதான், அந்த சமுதாயத்துலதான் நாம் இருக்கிறோம். அந்த ஏமாற்றி வாழக்கூடிய அளவுல அந்த கற்பனை நமக்கு வேண்டாம்.